வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சூரிய வணக்கம்.
ஆ வணக்கம்.
எங்கே போகிறேன்?
பத்து முக்கொள்ளி
சூரிய ஊருக்கு போகிறேன். நான் டாடா சொல்கிறேங்க. ஊருக்கு போறியா?
பத்து முக்கொள்ளி இட்லி இட்லி.
ஏ இப்போதான் நான் ஊருக்கு போகிறேன்ட்டு. சரி, நான் கடை போயிட்டு வந்துட்டேன். ஆ
ஆ.
இன்னைக்கு கடையில் இன்னைக்கு என் மருமக வந்து சிக்கன் மட்டும் வாங்கப்பா, ஒரு அரை கிலோ சிக்கன் வாங்கப்பா. நான், என் மருமக, ஒய்ஃபு, சூரிக்கு முட்டை, அவ்வளோதான். அரை கிலோ சிக்கன் வாங்கி மதியானம் சிக்கன் குழம்பு மாதிரி பண்ணி விட்ருவோம். பையன் வேலைக்கு போய்ட்டான். நைட்டு வந்தால் தான் என்ன பண்ணுறதுன்னு யோசனை. ஒரு அரை கிலோ சிக்கன் மட்டும் வாங்கி வந்துடுறேன். தக்காளி இன்றைக்கி எண்பது ரூபா கிலோ எங்கள் ஊரில். இப்போ வந்து மிளகாத்தூள் காலி ஆகிடுச்சி. மிளகாத்தூள் வாங்குறதுக்கு எல்லாம் ஜாமான் வாங்க போகிறேன். நீங்களும் பாருங்கள். நான் ஒரே ஒரு தடவை தான் மிளகாத்தூள் செஞ்சால் எனக்கு மூணு மாதம் வரும். என்ன ஐட்டம் போடுறேன், ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன் வீடியோ, இன்றைக்கும் போடுறேன் பாருங்கள். கடைக்கு தான் போகிறேன், வாங்க போகலாம். இன்றைக்கி வந்தாச்சு. வெறும் மிளகா ஜாமான் ஐட்டம் மட்டும்தான் வாங்கணும், வேறு ஒன்றும் கிடையாது. சரி, வாங்கிட்டு வந்துடலாம்.
சொல்லுங்க.
பையா நமஸ்தே பையா. ஒரு கிலோ குண்டு மிளகா எவ்வளோ?
ஒரு கிலோ இரநூத்தி அறுபது ரூபா சார்.
நீட்டு மிளகா?
இரநூத்தி இருபது.
சரி, ஒரு கிலோ குண்டு மிளகா கொடுத்துருப்பா.
சார்.
வெளியே எடுக்கவா?
இல்லை, நீட்டு தான் உள்ளே இருக்கும், துண்டு வெளியில தான்.
அப்போ நான் தாப்பா, நான் எடுத்து தரேன். நீ தனியாக ஒரு கிலோ போட்டுரு அதுக்குள்ள.
இந்தாங்க.
சரி, ஒரு கிலோ போட்டுருப்பா. இரநூத்தி அறுபது. ம்
One twenty.
One twenty. சரி, ஒரு மிளகா, குழம்பு மிளகாத்தூள் செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுரூவா ஆகும்னு நினைக்கிறேன். மிஷினுக்கு ஒரு நூறுரூவா ஆகிடும். எவ்வளோ ஆகுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மிளகா வந்து இரநூத்தி அறுபது ரூபா, தனியா நூற்றி இருபது ரூபா. ஒரு கிலோ மிளகா, ஒரு கிலோ தனியா. அப்புறம் நிறைய ஐட்டம் நான் போடுறேன். என்ன ஐட்டம் போடுறேன் பாருங்க. கொஞ்சம் அதிகமாக இருக்கும், பட் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும்.
ஒரே நிமிஷம்.
அரை கிலோ உளுந்து உதயம்.
ஆ, நான் தரேன்.
இது ரெண்டு கிலோ வருதா பாருங்க.
ரெண்டு கிலோவா?
சீரகம் நூறு, சோம்பு நூறு, கடலப்பருப்பு நூறு, உளுத்தம்பருப்பு நூறு, உடச்சக்கடலை நூறு.
ஒன்று ஒன்றா சொல்லுங்க.
ஆ நீ எடுத்து வச்சு நான் சொல்லிடுறேன். மிளகு நூறு, சோம்பு நூறு, சீரகம் நூறு, வெந்தயம் நூறு, அப்புறம் வேறு என்ன சொன்னேன், கடுகு நூறு, பாக்கெட் பாக்கெட்டாக இருக்கும் இல்லையா, உளுத்தம் பருப்பு நூறு, கடலைப்பருப்பு நூறு, துவரம்பருப்பு நூறு, நீட்டு மஞ்சள் தூள் ஒரு பத்து ரூபாய்க்கு.
நீட்டு
குழம்புல போடுவாங்களா மிளகாத்தூள், சாரி மஞ்சள் தூள் ஒரு பத்து ரூபா போட்டியா? சரி, ஓகே ஓகே ஓகே, அவ்வளோதான் நினைக்கிறேன் குழம்பு ஐட்டம். இது நூறா ஐம்பதா?
ஐம்பது.
நூறு போடு.
நூறு போட்டா.
ஓ.
பாருங்க, மிளகா ஒரு கிலோ, தனியா ஒரு கிலோ, சொல்லி சொல்லி போடுங்க.
ஆ, தனியா ஒரு கிலோ.
ஆ, அடுத்து உடச்சக்கல்ல நூறு. அடுத்தது அது என்னது?
இது ம கடலப்பருப்பு, இது மஞ்சள்.
கடலப்பருப்பு நூறு, மஞ்சள் பத்து ரூபா, மஞ்சள் பாஞ்சு ரூபா போட்டியா? ஐம்பது ரூபா என்னது?
மஞ்சள் அம் இந்த சீரகம் நூறு நூறு கிராம்.
சீரகம். ஆ ரைட், ஓகே. நூறு கிராம் சீரகம் ஐம்பது ரூபா. கடுகு நூறு கிராம் இருபது ரூபா. சோம்பு நூறு கிராம் நாற்பது ரூபா.
ம்.
இது மிளகு நூறு கிராம் தொண்ணூறுரூவா. இது என்னது?
உளுந்து.
உளுந்து நூறு கிராம் இருபது ரூபா. இது என்னது? வெந்தயம் நூறு கிராம்.
வெந்தயம் இருபது.
எல்லாம் போட்டியா? மொத்தம் எவ்வளோ ஆச்சுன்னு பாரு. அறநூற்றி அறுபத்தஞ்சி ஆயிடுச்சா? சரி ஓகே. இது நம்மளுக்கு ரெண்டு மாதம் வரும். ம் ஓகே, அறநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா ஆச்சு. அரைக்கிறதுக்கு ஒரு நூறுரூவா கேட்பாங்க. ஸோ ஒரு மூணு மாதத்துக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபா கிட்டே ஆகுது. எழுநூற்றி ஐம்பது ரூபா ஆகிடும் ரவுண்டாக. பார்க்கலாம். இப்போ இதெல்லாம் நான் மழை எப்போ நான் வறுத்துருவேன். வறுத்தா ஒன்றும் ஆகாது. அதுக்குள்ள தம்பி பாத்ரூம் போயிருக்கானு தெரியல. பாத்ரூம் குளிப்பாட்டிட்டு மேலே போய் மிளகாத்தூள் செய்யணும். கற்பூரம் இன்றைக்கி ஒரு கிலோ எவ்வளோ? கற்பூரம் பழம் அறுபது ரூபா.
அறுபது ரூபா சார்.
சரிங்க. ஐம்பது ரூபா போட்டிருக்கியா?
ஆ, ஐம்பது.
சரி, ஓகே ஓகே. ஆ காமாய் ஃபீவர் சே பிள்ளாக்கும் டாக்டர் போல்ச்சானே. சரி சரி, கொஞ்சம் பிள்ளை விட்டுறியா கல்லா த சூரிய அங்கே தொட்டே ஹவுஸ் போலியா? டாக்டர்கிட்ட கூட்டின்னு போகணும். டாக்டர்கிட்ட கூட்டின்னு போயிட்டு தான் மிளகாத்தூள் அரைக்கணும். பாத்ரூம் போயிட்டானா இவன்? பாத்ரூம் போயிட்டியா? லுங்கி எடுக்கலையா இன்னும்? லுங்கி எடு, லுங்கி எடு, குளிப்பாட்டிடுறேன். இவனை குளிப்பாட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டு தான் மிளகாத்தூள் செய்யணும். அந்த மேலே இண்டக்ஷன் ஸ்டவ் ரிப்பேர் ஆகிடுச்சு. கரெக்டாக ஒரு நிமிஷம் இருக்குது. ஸோ அரை மணி நேரம், அரை மணி நேரம், அரை மணி நேரம், மூணு தண்ணி ஆஃப் ஆகிடும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டவ்வெல்லாம் வாங்கி ரொம்ப நாள் ஆகுது, மூணு நாலு வருஷம் ஆயிடுச்சு. இது நல்லா இருக்குது. இப்போ வா ஒரு வருஷம் ஆகுது அந்த ஸ்டவ் வாங்கி ரிப்பேர் ஆகிடுச்சு. அது வேறு இண்டக்ஷன் ஸ்டவ் எடுத்து போய் ரிப்பேர் கொடுக்கணும். ஐநூற்றி ஐம்பது ரூபா என்னமோ சொன்னால் போல். அது கண்டென்சர் ஏதோ போச்சு மாற்றணுன்ட்டு. சரி, ஆக மாட்டேங்குதே. ம் லுங்கி எடுத்து வெளியே போட்டான்னா, ஆ அது வெளியே போட்டான். லுங்கி எடுத்து வெளியே போட்டான்னா குளிக்கிறது ரெடின்னு அர்த்தம். ஆவு சூரி ஆஃப் ஆயிடுச்சு, அவ்வளோதான், ஆஃப் ஆயிடுச்சு.
மூணு மூணு தரண்டியா? மூடு மூடு குழம்பு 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 மூடு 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 மூடு. ஆ ரைட் ஓகே. இருங்க, அவனை குளிப்பாட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். அப்பாடி, நான் டாக்டர்கிட்ட போயிட்டு குழந்தைய காமிச்சு வந்துடுறேன்.
ஊ ஊ கொச்சு ஊ கொச்சு கொச்சு ஊ. ஏய்
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது.
ஏய் ஏய், காலில் பட்டனே பாபு,
ஆ
கண்ணு பட்டாத்தாய்
ஆ
பானை கட்டாத்தோ
இல்லையா இல்லை இல்லையா பவியா?
தாய்.
ஓகே
ஏய் ஏய் ஏய்
கை ஆ சரி. அது வந்து அவன் உட்காந்து வர்றது. சரி சூரிய டாக்டர் கீழே விடு சார், டாக்டர்கிட்ட போய்ட்டு வந்துடுறேன். மிளகாத்தூள் பண்ண போகிறேன்னு தெரில. சூர்யா ஃபோன் கே டேப் போட்டு சார், ஃபேன் தௌஸ். இந்த ஃபேன் வந்து கிட்ட வச்சிருவான். ஆன் பண்ணி கிட்ட வச்சுட்டா அவன் டேப் போடுறோட காஞ்சிரும். டேப் போடுறது ஈஸியாக இருக்கும். யூரின் பேக் அவசியமாக இருக்கிறது. ஆ சூர்யா வெளியே வா.
பாபு, ஃபோன் கட்டாத்தோ பாபு.
ஃபோன் எங்கே வச்சுருக்க? ஆ ஆ இதோ வச்சுருக்கேன் வா.
ஃபோன்.
ஓகே ஹாஸ்பிட்டல் போய்ட்டு வந்துடுறேன். வெளியே வெளியே வந்து உட்காரவா, டேப் போட்டு.